Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஃபைனலி வந்து 6 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டர் ஃபைனலி டபிள்யூடபிள்யூட சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணிட்டாரு. ஸோ இடையில ரெசல்மனியா 40ல் வந்து ஒரு தடவை ஸோ வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணார். பட் அது டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப் கிடையாது. ஸோ இந்த டைட்டிலாக பார்த்தீங்கன்னா 6 வருஷம் கழிச்சு ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுன் எபிசோடில் வந்து ஸோ தலை வந்து வின் பண்ணிட்டாப்ல. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த மேட்ச் வந்து ஒரு தரமான மேட்ச். ஸோ கிளைமேக்ஸ் சீனில் வந்து நம்ம ஜாக் ஆஃப் ஃபாட்டு உள்ள வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டாரு. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம் தான், ஆல்ரெடி ப்ரிடிக்டபிள் தான். பட் நம்ம இது க்ளீனாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் நடுவில் ஜாக் ஆஃப் ஃபாட்டு உள்ள வந்து குழப்பறன்னு நம்ம எதிர்பார்க்கல. ஸோ இதை யூஸ் பண்ணி வந்து நம்ம ட்ரூ மைக்கின்டயர் வந்து அவரோட வந்து நியூ டபிள்யூடபிள்யூ அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ கோடி ஃபைனலி வந்து தோத்துட்டாரு. அதுவும் இப்போ கோடி தோத்துருக்காரு. ஸோ நம்ம ட்ரூ மெக்கின்டயர் ஜெயிச்சிருக்காருல. ஸோ இதுக்கான ஒரு REAL REASON கூட தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்காக ஸோ கோடி வந்து டைட்டில் தோத்துருக்காருன்னு. ஸோ அதுவும் ரூமராக தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ட்ரூ மெக்கின்டயரும் சரி, ஸோ கோடி ரோட்ஸும் சரி, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸோ கோடி வந்து அவர் டைட்டில் தோக்குறதாகவும், ஸோ ட்ரூ மெக்கின்டயர் அவர் டைட்டில் ஜெயிக்கிறதாகவும், ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு டபிள்யூடபிள்யூ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேரும் எடுத்தது ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா ரொம்ப நாளாக ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தது அந்த ஒரு விஷயம்தான். ஸோ டபிள்யூடபிள்யூ மட்டும் இதை நடத்தலைன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். ஸோ ஏற்கனவே கடந்த ரா எபிசோட்லேயே ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்தாங்க நிறைய சம்பவங்களுக்காக. பட் அதெல்லாம் நடக்காமல் ஏமாற்றத்தில் ஆன மாதிரி இந்த ஸ்மாக் டவுனை ஆக்கலை. ஸோ ஆஃப்கோர்ஸ் இந்த ஸ்மாக் டவுன் ஓரளவு டீசெண்டான ஒரு ஸ்மாக் டவுனாக இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு இதுதான் சொல்லப்படுது. ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் இந்த முழு முடிவு எடுத்திருக்கிறாங்களாம். அடுத்ததாக இதுலேருந்தே தெரியுது. ஸோ இப்போ ரிட்டர்ன் வந்திருக்கிற ஜாக் ஆஃப் ஃபாட்டு வந்து இப்போ ஒரு ஹீல் ரெஸ்லர் தான் ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ அதான் இப்போ டபிள்யூடபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ட்ரூ பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஸோ அவரோட ஃபஸ்ட்டு பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அந்த டைட்டில் கூட ஸோ உறங்குறது மாதிரியான ஒரு ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபைனலி நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க ஸோ இந்த ரெண்டு பேர் தான் இப்போ நம்ம டபிள்யூடபிள்யூட வேர்ல்டு சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க, சிஎம் பங்க் அண்ட் ட்ரூ மெக்கின்டயர். அடுத்ததாக நாம இப்போ வரிசையாக வந்து அப்டேட்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸில் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூல கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவருக்கு ரொம்ப பரவமப்பட்டிருக்காரு. ஸோ அண்டர்டேக்கர், ஷான் மைக்கேல்ஸ், அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஹெச் கூட மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதில் நம்ம ட்ரிபிள் ஹெச் அண்ட் அண்டர்டேக்கர் retirement ஆகிட்டாங்க. ஸோ இதனால் வந்து ரொம்ப பொறாம பார்த்தீங்கன்னா பட்டிருக்காரு. ஸோ இப்போ அவருக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. ஸோ ஷான் மைக்கேல்ஸ் விசஸ் ஏஜே ஸ்டைல்ஸ்க்கான ஒன் ஃபைனல் டைம் மேட்ச் வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஆசைப்படுறாரு. பட் அது நடக்குமா அப்படிங்கிறது தெரில.
அது மட்டும் இல்லாமல் அண்டர்டேக்கர் ஏஜே ஸ்டைல்ஸ்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஸோ அதாவது நீ தான் இந்த ஏராவோட ஷான் மைக்கேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி அந்த ஏரால வந்து ஷான் மைக்கேல்ஸ் ஷான் மைக்கேல்ஸாக இருந்தாரோ அதே மாதிரி இந்த ஏராய்க்கு வந்து ஏஜே ஸ்டைல்ஸ் தான் ஷான் மைக்கேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஸோ அண்டர்டேக்கர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஷான் மைக்கேல்ஸ் விசஸ் ஏஜே ஸ்டைல்ஸ்க்கான ஒன் ஃபைனல் ரிட்டையர்மெண்ட் மேட்ச் நடந்துச்சுன்னா ஸோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட்ல தட்டுங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். பட் வந்து ஷான் மைக்கேல்ஸ் இப்போ அவர் ரெசல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்காரோன்னு சொல்லி ஸோ நமக்கு தெரியாது. அடுத்ததாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, ஸோ எதுக்கு ப்ரோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து இப்போ ரிட்டைர்மெண்ட் ஆகுறாரு, ஸோ அதை அவர் நல்லா தானே ரெசல் பண்ணுறாரு, ஸோ நல்லா தானே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் எதுக்காக ஆசைப்படுறாரு, ஸோ அவர் எதுக்கு இந்த ஏஜ்லேயே இந்த ஒரு ஃபிசிக் இந்த ஒரு ஸ்டைல்ஸ் இப்போவே மெயின் டைமில் இருக்க டைமில் எதுக்கு இப்போவே ரிட்டைர்மெண்ட் ஆகுறாருன்னா, ஸோ அவர் அதுக்கான ஒரு ரீசனை சொல்கிறாரு. ஸோ அதாவது அவர் வந்து விருப்பப்படலை, ஒரு இன்ஜுரி ஏற்பட்டு அல்லது ஏதோ ஒரு சேடான ஒரு விஷயங்கள் ஏற்பட்டு அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு. ஸோ அவருக்கு எதுவுமே ஆகலை, அவர் நல்லா இருக்கிற டைம்லேயே ரிட்டைர்மெண்ட் ஆனால் அது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அது வந்து ஒரு நல்ல வரம். ஸோ ரெஸ்லிங் பிஸ்னஸில் இருந்துக்கிட்டு அவன் எந்த ஒரு இன்ஜுரியிலையும் எந்த ஒரு கன்கஷன்லேயும் ஸோ எந்த ஒரு பர்சனல் இஷ்யூஸ்னாலையும் அவன் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகுறதுக்கு ஸோ அவன் இப்போ எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ஏர்லி ஏஜ்லேயே அவன் ஒரு நல்லபடியாக எல்லாத்தையும் நிறுத்திட்டு வந்துட்டான் அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு வரம், ஸோ அது ஒரு வாய்ப்பு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்போயே ரிட்டைர்மெண்ட் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ அது கரெக்டாக அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கரெக்டு தான். நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து ஸோ சோகமாக தான் இருப்பான். எப்படி நம்ம விஜய் அண்ணன் வந்து ஸோ இப்போவே அரசியலுக்கு வந்துட்டு ஸோ அவர் வந்து இப்போ தான் ஜனநாயகன் லாஸ்ட்டு படம்னு சொல்லி ஸோ லாஸ்ட்டு படம்னு சொல்லி அவர் ரிட்டைர்மெண்ட் ஆக போகிறாரோ, ஸோ அதே மாதிரி தான் ஏஜே ஸ்டைல்ஸுக்கு போகிறப்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். பட் அது அவங்கவுங்க பாத்தில் போய் பார்த்தோன்னா அவங்கவுங்க வழி நமக்கு தெரியும். ஸோ ஜனநாயகன் பற்றி இப்போ ஒரு சில இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி ஏதாவது பேசணும்னா கமெண்ட்டில் தட்டுங்க, நம்ம வந்து அதுக்குன்னு தனி வீடியோ போடலாம். ஸோ இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் அவங்க அவங்க பாதையில் வந்து அவங்களுக்கான ஒரு பாதை தேடிக்கிட்டாங்க. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு ஹாப்பியான லைஃப் இருக்கணும், ஸோ எந்த ஒரு இன்ஜுரியிலையும் எந்த ஒரு இஷ்யூஸ் இல்லாமல் அவர் ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. ஸோ விஜய் அண்ணன் வந்து ஸோ அவர் பாலிட்டிக்கலில் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார். ஸோ இதுக்கு மேலே சினிமா வந்து வேண்டாம். ஸோ சினிமாவில் அவரை இந்த லெவலுக்கு கொண்டுட்ட ஃபேன்ஸுகளுக்கு அவர் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும்னா ஸோ இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் எல்லாம் நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்கார். ஸோ ஹை ஃப்ளை மூவ் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ரெஸ்லிங் ஸ்டைல்ஸோட இப்போ அவர் சூப்பராகவே இருக்கிறாரு. ஸோ இப்போ அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் இப்படியே நினச்சிக்கிட்டு அவர் சரி இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், இன்னொரு 5 வருஷத்துக்கு விளையாடுவோம்னு சொல்லி ஸோ அவர் விளையாடினாருன்னா ஸோ வயசு கொஞ்சம் முதிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா அவர் ஒரு சில ரெஸ்லிங் மூவ்ஸு யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரெஸ்ல் பண்ணுறதுக்கு அவர் கஷ்டப்படுவார். ஸோ ஏன்னா வயசு தானே எல்லாத்தையும் வந்து தீர்மானிக்குது அப்படி இப்படின்ட்டு சொல்லி ஸோ ஃபிசிக்கலாக நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போக நேரம் நமக்கே வந்து வருத்தங்கள் ஏற்படும். ஸோ எப்படி அண்டர்டேக்கர்லாம் ஒரு ஏஜுக்கு மேலேயும் ரெஸ்ல் பண்ணி ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப இது கவலைக்கிடமாக இருந்தாரோ ஸோ அந்த மாதிரி ஏற்பட்டுரும். ஸோ அதை தான் வந்து இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் விரும்பலை. ஸோ இப்போ நம்ம ஒரு பர்ஃபெக்ட் டைமில் இருக்கிற டைமில் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டோம்னா ஸோ அந்த ரிட்டைர்மெண்ட் மேட்ச் கூட ஒரு தரமான மேட்ச்சை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜே இருக்கிறாரு. ஸோ அண்டர்டேக்கரும் இப்படியே யோசிச்சிருந்தா அவரோட ஃபைனல் ரிட்டைர்மெண்ட் மேட்ச்லாம் எப்போ நடந்து முடிஞ்சிருக்கும், ஒரு தரமான மேட்சோடய பேர் பாப்ல. அடுத்ததாக பிரேவேட்டோட ஒரு ரெக்கார்டு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது 2017 தான் லாஸ்ட்டாக ஒரு 20s ஏஜில் உள்ள ஒரு ரெஸ்லர் வந்து ஸோ WWE சாம்பியனாக வந்து ஆயிருக்கிறான். ஸோ அதாவது ஸோ அவனோட 20வது, அதாவது அந்த 20 20s இருக்குல்ல, ஸோ 20லேருந்து ஒரு 30 29 வயசுக்குள்ளே ஸோ ஒரு WWE சாம்பியனாக இருந்த ரெக்கார்டை கடைசியாக வச்சது நம்ம பிரேவேட் தான். ஸோ 2017 வந்து ஸோ பிரேவேட்டோட 29வது வயசில் வந்து அவர் WWE சாம்பியனாக இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் 2018லேருந்து இந்த 2025 வரைக்குமே ஸோ எந்த ஒரு ரெஸ்லரும் அந்த 29 வயசுக்கு உள்ளே வந்து WWE சாம்பியனாக ஆனது கிடையாது. ஸோ அடுத்ததாக லோகன் பால் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். ஸோ ஃபஸ்ட்டு லோகன் பாலோட ஃபேன்ஸ் இருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லி ஸோ நீங்களே கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ இப்போ லோகன் பால் வந்து WWEல ஒரு ஃபுல் டைம் டீலை வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது நம்ம லோகன் பாலை பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு பார்ட் டைமர் தான். ஸோ இவனுக்கு ஏன் இட இட டைட்டில் கொடுக்குறீங்க, ஸோ இவனுக்கு ஏன் இவ்வளோ புஷ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ WWE அவரை வந்து ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லர் ஆகிட்டார். ஸோ இதுக்கு மேலே வந்து அவர் ஃபுல் டைமாக வார வாரம் நடக்கிறார் எபிசோடுக்கு. ஸோ லோகன் பால் வந்து வர போகிறாரு. இதுக்கு மேலே அவர் ஒரு பார்ட் டைமரோ ஒரு யூடியூபரோ ஒரு பார்ட் டைம் ரெஸ்லரோ கிடையாது. அவர் இப்போ ஒரு ஃபுல் டைம் WWE சேர்ந்த ஒரு ரெஸ்லர், ஒரு சூப்பர் ஸ்டார். ரீசெண்ட் டைமில் டோனிகான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ டோனிகான் வந்து ஒரு இன்டர்ல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ WWE வந்து எங்ககிட்ட கேட்கவே இல்லை. ஸோ ஜான்சனோட கடைசி ரிட்டைர்மெண்ட் டூரில் ஸோ எட்ஜ் வந்து எங்களுக்கு தேவைப்படுறாரு. ஸோ எட்ஜை எங்களுக்கு அந்த ஒரு மேட்சுக்காக அனுப்புங்க அப்படிங்கிற மாரி ஸோ WWE கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து அப்டேட்லேயே அதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ WWEக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எட்ஜ் விசஸ் ஜான்சனா ஒன் ஃபைனல் டைம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு அவங்க வேறு வேறு பிளான்லாம் போட்டு வச்சுருந்தாங்களாம். ஸோ பட் அது நடந்திருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்னு தெரில. ஒரு கடைசி தடவையாக வந்து நடந்திருக்கும். பட் அதுக்கு WWE வந்து கொடுக்கல. ஸோ நமக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும்ல. ஸோ ஒரு கேட்டிருப்பாங்க, டோனிகான் வந்து கொடுத்துருக்க மாட்டாரோ நம்ம யோசிச்சிருப்போம்ல. ஸோ கேட்கவே இல்லையா. இப்போ கோடி நம்ம டோனிகான் வந்து அது கன்ஃபார்ம் பண்ணுறாரு. மட்டும் இல்லாமல் டோனிகான் இன்னொரு விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இப்போ அன்றாட WWE போனார்ல, ஸோ அவர் திரும்ப வந்து AEWக்கு வந்துட்டார் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து டீமான் ஃபின் பேலர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். ஃபின் பேலர் வந்து ஒரு இன்டர்வியூல வந்திருக்காரு. ஸோ அதில் வந்து டீமன் ஃபின் பேலர் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் அதுக்கு ஆசைப்படுறாரு. ஸோ கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பட் அது நடக்கிறதுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு டீமன் வந்து ஸோ அது ஒரு ஆல்டர் ஈகோ கேரக்டர். ஸோ அது வந்து வெளியே வரணும் அப்படின்னா ஸோ அந்த ஈகோ வந்து நம்ம தூண்டி விடணும். ஸோ ஈவன் ஸோ ஃபின் பேலர் வந்து ஒரு மேட்ச்சில் வந்து திரும்ப திரும்ப தோற்றுட்டே இருக்கிறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஃபின் பேலரால் ஸோ மேட்சஸ் வந்து அவ்வளோவா ஜெயிக்க முடியல. ஸோ இப்போ இந்த மேட்சை முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து டீமன் உள்ளே வரணும். வெளியே வந்தால் மட்டும் தான் நம்ம இந்த மேட்சை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஸோ ஃபின் பேலர் வந்து ஃபஸ்ட்டு உணரணும். ஸோ உணர்ந்தால் மட்டும் தான் டீமன் பேலர் வெளியே வருவான். ஸோ அவன் வந்ததுக்கப்புறமா ருத்ர தாண்டவாடி ஸோ மேட்ச் எந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது ஆல்ரெடி WWE fans நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படியே அந்த மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பான் அப்படிங்கிறது தான் ஸோ அந்த டீமன் கேரக்டரோட வேலை. மற்றபடி அவர் வந்து ஸ்டோர் லைனோ அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ வருவார், மேட்ச் பண்ணுவார், போயிடுவார். பட் ஸ்டோர் லைன்ஸாக கொண்டு போகிறது எல்லாமே நம்ம ஃபின் பேலர் மட்டுமே. ஸோ அந்த ஈகோ வந்து தூண்டணும். ஸோ பட் இப்போ நம்ம ஃபின் பேலர் வந்து ஒரு ஹீல்டன் கேரக்டரில் இருக்கார். ஸோ ஹீல்டன் கேரக்டருக்கு வந்து அந்த ஈகோ கேரக்டர் தேவைப்படாது. ஏன்னா அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட டீம்மேட்ஸ் எல்லாரும் இருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து ஃபின் பேலர் அந்த டீமை உடச்சிட்டு ஸோ அவர் தனியாக வந்து ஒரு ஃபேஸ்டன் கேரக்டரில் நம்ம ஓஜி ஃபின் பேலர் வருவார்ல, ஸோ அந்த 2017 அந்த டைமில் உள்ள ஃபின் பேலர் வந்தால் மட்டும்தான் ஸோ அவர் திரும்ப திரும்ப நல்லவனாகவே இருந்து நிறைய மேட்சஸ் தோக்குறாருன்னா ஸோ அவரோட ஈகோ வந்து தூண்டப்படும். அந்த ஈகோ தோண்டி ஸோ அந்த கேரக்டர் வந்தால் மட்டும்தான் ஸோ இந்த ஃபின் பேலரால் வந்து டீமன் கேரக்டரை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக டீமன் கேரக்டருக்கு இவ்வளோ ஒரு இந்த கேரக்டருக்கே இவ்வளோ டெஃபினேஷன் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வச்சு WWE ஒழுங்காக ஒரு ட்விஸ்ட் பண்ணால் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அது ஈகோ அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு ஆக்டரு. ஸோ ஒரு ஃபியூடு கடை இருக்குது. பட் அது WWE ஒழுங்காக யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ முன்னமெல்லாம் இந்த கேரக்டரை வச்சு ஸோ நல்லா புக் பண்ணிருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து டீமன் பேலரே வந்தாலும் தோக்கதாண்டா இப்போ அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம், இதுக்கு மேலேயாவது அந்த டீமன் பேலர் வந்து ஸோ எல்லாத்தையும் சமம் பண்ணி ஸோ அந்த கேரக்டரை யாராலையுமே தோக்கடிக்க முடியாத ஒரு கேரக்டரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும், பார்க்கலாம். அதான் நம்ம ஒபாஃபேமியை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அதாவது நம்ம ஒபாஃபேமிக்கு ரெசில்மேனியா 42ல் வந்து கிரியேட்டிவ் புஷ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு பயங்கரமான புஷ் வந்து ஸோ ஒபாஃபேமிக்கு காத்துட்ருக்கு, அதுவும் ரெசில்மேனியா 42க்காக. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஒபாஃபேமிக்கு ரெசில்மேனியா 42ல் ஒரு பெரிய மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு வேளை கன்ஃபார்மாக ரெசில்மேனியா 42ல் ஒபாஃபேமிக்கு ஒரு மேட்ச் இருக்குன்னா ஸோ அப்போ ஒபாஃபேமி ராயல் ரம்பிளில் கூட ஏதாவது சம்பவங்களை பண்ணலாம். ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக சாம் ராபர்ட்ஸ் வந்து ஒரு விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணுறாரு. ஸோ சாம் ராபர்ட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ மேபி ஒபாஃபேமி கூட 2026க்கான ராயல் ரம்பிளில் வந்து வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாருல சொல்லிட்டாரு. ஸோ மேபி ஒரு ஒபாஃபேமி வந்து ராயல் ரம்பிள் வந்து வின் பண்ணிட்டாருன்னா, ஸோ ரெசல்மேனியாவில் கண்டிப்பாக சம்பவங்கள் இருக்குது. 2026க்கான எலிமினேஷன் சேம்பர் பேப்பரிவுக்கான அஃபிஷியல் டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் வந்து தெரிய வந்திருக்கு, செல்லிங் தெரிய வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் ரெசல்மேன், அதாவது எலிமினேஷன் சேம்பருக்கு 12,000 டிக்கெட்ஸை வந்து டபிள்யூடபிள்யூ விற்றுருக்குறாங்க. அதான் நம்ம இப்போ மெனி நியூஸ்க்கு வந்துட்டோம். மெனி நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரீசெண்ட் டைமில் மூஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னால் ஒன் ஃபைனல் டைமாக பிராக் லெஸ்னர் கூட ஒரு ஃபைனல் மேட்ச்சில் வந்து ஃபைட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஸோ இது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.